வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா பாம்பன் பாலத்துக்கு மேலே தான் நிற்கிறோம். நீங்கள் பாம்பன் பாலத்துக்கு மேலே நீங்கள் வண்டியில் போகும்போது நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பாம்பன் பாலத்துக்கு கீழே என்ன நடக்குன்னு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா பாம்பன் பாலத்தில் இறங்கி நீங்கள் பாலத்துக்கு கீழே அந்த நடக்கிற அந்த விஷயங்களையும் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அதை இந்த வீடியோவில் காட்டுறோம், ஃபுல்லாக பாருங்கள். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் இப்போ உள்ளதான் பார்க்குறோம். என்னென்னா பாம்பன் பாலத்துக்கு கீழே வந்துக்கிட்டு விசைப்படகு போய்கிட்டு இருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த சூம் பண்ணுற இடத்துல வந்து ஆட்கள் நிறைய பேர் சேர்ந்து ஒன்றை சுற்றுவாங்க. அது என்னன்னு கேட்டால் இந்த தூக்கு பாலத்தை வந்து தூக்குறதுக்காண்டி சுற்றுறது தான் இந்த இது. இந்த பாலம் வந்து இந்த தூக்கு பாலத்தை தூக்கினா தான் இந்த விசைப்படகு இங்கிட்டு கடற முடியும். அதனால தான் அதை சுற்றி தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஏன் இவங்க இங்கிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து வடகடல் தென்கடல் ரெண்டு கடல் இருக்கும். இந்த ரெண்டு சைடு மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க மீனவர்கள். அவங்களுக்கு வந்து இங்கிட்டு மீன் கிடைக்கலன்னா அங்கிட்டு போய் மீன் பிடிப்பாங்க, அங்கிட்டு அந்த கடலில் மீன் கிடைக்கலன்னா இந்த கடலில் மீன் பிடிப்பாங்க. இது இயல்பு. முன்ன வந்து இந்த மாதிரி தூக்கு பாலத்தை அடிக்கடி தூக்குவாங்க. இப்போ என்ன ஆகுன்னா புது பாலம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பழைய பாலம் வந்து ரொம்பவே பழுதாயிருச்சு, கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. அதனால என்ன பண்ணுவாங்க, இப்போ இதை வந்து செயலை இதை வந்து நிப்பாட்டிட்டு புது பாலம் கட்டுறதுனால இதை வந்து அடிக்கடி வேலை நடக்கிறனால தூக்க மாட்டாங்க. இப்போ வந்து கடைசியாக தூக்குறேன்னு சொல்லி இப்போ சமயத்தில் ஏற்கனவே ஒரு கடைசியாக தூக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்பவும் இதுதான் கடைசியாக தூக்குறேன்னு சொல்லி இப்பவும் தூக்கி நிறையா போட்டுகள் வந்து அந்த பாலத்துக்கு கீழே கூடி போகுது. ரெண்டு பகுதியுமே மாறி மாறி மீன் பிடிக்க போகிறனால ரெண்டு பக்கமே கடக்குறாங்க. இது வந்து பர்மிஷன் வாங்கி தான் கடக்க முடியும். சும்மா நினச்சா ஈஸியாக அதை கடற முடியாது. ஏன்னா அந்த போட்டுமே அந்த கீழே கூடி போகும்போது அதில் தட்டி உடஞ்சிரும். அதனால இதை தூக்குனா மட்டும் தான் போக முடியும். சின்ன சின்ன போட்டுகள் வந்து ஈஸியாக போயிடலாம். ஆனால் பெரிய போட்டு போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தான் இப்போ இன்றைக்கி எல்லோரும் ஒன்று போல் இருந்து அவ்வளோ பேருமே அந்த பாலத்தை கடந்து போகிறாங்க. அப்புறம் வந்து நமக்கு தெரியும், நம்ம ராமேஸ்வரம் வந்தாலே ராமேஸ்வரம் இன்றைக்கி எவ்வளோ பெரிய சுற்றுலா, இந்தியாவில் ஒரு பகுதி வந்து ராமேஸ்வரம். கண்டிப்பாக தனுஷ்கோடியில் உள்ள அந்த அரிச்சமுனையை பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் வர்றாங்க. ஏன்னா இந்தியாவை நம்ம சுற்றணும்னா ஒரு எல்லையை நம்ம தொடுறதுக்கு வந்து தனுஷ்கோடி ரொம்பவே முக்கியமான ஒரு இடம். அங்கே வர்றதுக்கு நிறையா மக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு இடம் வந்து இந்த பாம்பன் பாலத்தை கடந்து தான் போக முடியும். அந்த பாம்பன் பாலத்தை கடந்து போகிறதுனால நீங்கள் போகும்போது ஒரே ஒரு தடவை இந்த பாம்பன் பாலத்துக்கு கீழே இறங்கி அதை பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு ஒரு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறையா மீன்கள் பார்க்கலாம், நிறையா மீன் பிடியை பார்க்கலாம். நிறையா மீன் பிரியர்களாக இருந்தால் அங்கே மீன், கருவாடு அப்படின்னு நிறையா விஷயங்கள் நீங்கள் அந்த இங்கே அங்கே பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம அந்த கீழே அந்த மீன் எப்படி பிடிக்கிறாங்க, அந்த ஏலம் விடுறாங்க, இது எல்லாமே நீங்கள் கீழே போனால் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறையா கருவாடுகள் வந்து இங்கே செய்வாங்க. கடற்கரை ஓரத்துலேயே அவ்வளோ சூப்பரான கருவாடுலாம் செய்வாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கருவாடும் அங்கே வாங்கலாம். இப்போ நம்மள்ட்ட மீனும் இருக்குது, கருவாடு இருக்குது. அது நம்மள இதுன்னு வைங்களேன், நம்ம கொடுக்குறோம். அதை விரும்பி வாங்குறவங்க இருக்காங்க, நிறைய பேர் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அதை தாண்டி அங்கே போனீங்கன்னா அதுக்கு கீழே உங்களுக்கு கருவாடு வேணும், மீன் வேணும்னா நீங்கள் நேரடியாகவே அங்கே நிறைய மீனவர்கள் அங்கே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. போனீங்கன்னா நீங்கள் அங்கே லைவாகவே வாங்கலாம். இது நம்மளை தாண்டி நம்மளை மாதிரி நிறையா மீனவர்கள் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ஸு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அந்த அந்த இடங்களை பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு நல்லா இருக்கும். கடற்கரை ஏரியாவில் அங்கே மீன் அவங்க அந்த கடற்கரையில் பிடிச்சிட்டு வந்து அப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஏலம் விடும்போது அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இங்கே கருவாடுகளுமே நிறையா பேர் பண்ணுவாங்க. அதில் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அங்கே இருக்கிற வயதானவங்க வந்துக்கிட்டு வயதான பாட்டிகள், அம்மாமார்கள் அவங்க தான் காய போட்டு அந்த சந்தையில் கொண்டு போய் அந்த இதெல்லாம் விற்பாங்க, அந்த கருவாடெல்லாம். அடுத்து பாருங்கள், பாம்பன் பாலத்துக்கு கீழே இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான மீன்பிடி நடந்து அதை மீனை வந்து பிடிச்சு அந்த வலையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பாருங்களேன், பார்க்குறதுக்கு ஏதோ திருவிழா கூட்டம் மாதிரி அவ்வளோ பேர் நின்று அந்த வலையை வந்துக்கிட்டு வலையில் உள்ள மீன்களெல்லாம் எடுக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இந்த மீன் இது வந்து விடிய காலம் 3 மணிக்கு கடலுக்கு போயிட்டு அந்த வலையை வந்து கரெக்டாக ஒரு 8-9 மணிக்கெலாம் கரையை கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து அந்த மீனை வந்து ஐஸே இல்லாமல் அங்கனிக்கிலே கழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தரமாக இருக்கும். மத்தி மீன் எல்லாருக்கும் ரொம்ப பேருக்கு பிடிச்ச அந்த மத்தி மீன், எங்கள் ஏரியாவில் சாலை மீன் சொல்லுவோம். அந்த சாலை மீன், சூட மீன் தான் இது வந்து பிடிச்சது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ பேருமே அந்த பாருங்கள், எத்தனை தொழிலாளிகள் இருந்து அவங்க வலையில் உள்ள மீன்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல போய் நம்மளும் போய் அவங்கள்ட்ட அந்த வலையை வந்துக்கிட்டு மீனை எடுத்து கொடுத்தோம்னா நமக்கு கறிக்கு மீன் கொடுப்பாங்க, செலவுக்கு மீன் கொடுப்பாங்க. கறிக்குனா வீட்டுக்கான உணவு தேவைக்கான மீன்கள்லாம் நிறைய தருவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வந்துக்கிட்டு நீங்கள் பாம்பன் பாலத்துக்கு கீழே இந்த மாதிரி பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதில் போய் மீன் வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நாளை பின்ன நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் பாருங்கள். பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அந்த பாம்பன் பாலத்துக்கு கீழே என்ன நடக்குன்னு சொல்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திப்போம். வேறு ஏதேனும் கருத்து இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.